Drainage water. மழையால் கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது? ரெண்டு நாளாக ரெண்டு நாளாக மழை பெஞ்சு தண்ணி வீட்டுக்குள்ளே வந்துடுச்சு. அதுவும் மழை தண்ணி மட்டும் வந்தால் பரவாயில்ல, ட்ரைனேஜ் வாட்டரும் சேர்ந்து வருது. பக்கத்து தண்ணி எடுத்து வெளியே விட்டா பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டை பிடிக்கிறாங்க. நேற்று மதியானத்துலேருந்து தண்ணிக்குள்ளே தான் இருக்கோம் வீட்டில். வேறு எவ்வளோ தண்ணி, வீட்டுக்கு எப்படி தண்ணி நிற்கிது, ஃபுல்லாக ட்ரைனேஜ் வாட்டர். நான் நகராட்சியில் என்னத்தை பிடுங்குறானுங்களோ தெரில, ஓட்டு மட்டும் வந்துடுறானுங்க புளுத்திக்கிட்டு. கார்ப்பரேஷனுக்கு ஃபோன் போட்டால் இது எங்கள் பொறுப்பு இல்லைன்றானுங்க. சரி, மெட்ரோ வாட்டருக்கு ஃபோன் போட்டால் அது எங்கள் பொறுப்பு இல்லைன்றானுங்க. அப்போ நாங்கள் யாருக்கு ஃபோன் போடுறது? இதில் வேறு துணை முதலமைச்சருக்கு பிறந்த நாள் வெட்டி கொண்டாடுறானுங்க. மக்களோட அவநிலையை யோசிக்காமல் முட்டாள் பசங்க. இங்கே பாருங்க, திறந்தோடனே தண்ணி எப்படி உள்ளே போகுது. எல்லா இடத்துலையும் தண்ணி. நேற்று மத்தியானத்துலேருந்து நல்லா ஆட்சி பண்ணுறீங்கடா, மக்களை சாவடிக்கிற ஆட்சி.